கியூபால இருந்து ஒரு மருத்துவர் கேட்குறாரு, நீங்கள் சொல்கிறது இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு நல்லா ஆயிடுமா, நாங்கள்லாம் இப்படி தானே ரெடிமேட் ஃபுட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு. அவருக்கு ரொம்ப நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவர் எனக்கு நான் உங்களுக்கு இமெயில் அனுப்புகிறேன், எனக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. ஆச்சரியமாக பார்க்குறாங்க அவங்க அதை. சில விஷயங்கள் என்னென்னா, கல்யாணமான புதுசில் குழந்தை வேணான்னு அபார்ஷன் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்போ DNC பண்ணுறப்போ அந்த சுரண்டி சுரண்டி கர்ப்பப்பையை சுரண்டி சுரண்டி செய்கிறப்போ அந்த முனைகள் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து அந்த புண்ணு ஆறுறதுக்காக மருந்து கொடுப்பாங்க.
ம்.
அந்த முனைகள் மூடிடும்.
ம்.
இப்போ உலகத்தில் ஒரு IVF பண்ணால் குழந்தை பிறக்கிறது உண்மையாக இருந்தால் எல்லாரும் ஒரு ஒரு IVF பண்ணி கையில் குழந்தை வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன் இத்தனை பேர் 4 IVF 5 IVF பண்ணிட்டு வராங்க?
கரெக்ட். அந்த ஃபெயிலியர் ரேட்ஸும் அதுக்கு ஈக்குவலா இருக்கு இல்லையா?
அது ஜாஸ்தி ஈக்குவலாக இல்லை, ஜாஸ்தியாக இருக்குது.
ஜாஸ்தியாவே இருக்கு.
அதை வெயிட் குறையிறதுக்குன்னே படைக்கப்பட்ட சில பொருட்கள் இருக்குது. கொள்ளு, ஹார்ஸ் கிராம் பண்ணுவாங்க. அந்த கொள்ளு வேக வச்சு அதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, கொழுத்தவங்களுக்கு கொள்ளு, இளைச்சவங்களுக்கு எள்ளு.
இளைச்சவங்களுக்கு
அந்த கொள்ளு கொஞ்சம் வறுத்து வேக வச்சு அந்த தண்ணியில் கொஞ்சம் கொண்டு.
ம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? அண்ட் இப்போ அந்த உடல் எடை இதெல்லாம் பற்றி பார்க்கும்பொழுது, இல்லை அன்டைமில் சாப்பிட்றது இதெல்லாம் கூடவே சேர்த்து ஸ்ட்ரெஸ் அண்ட் உடல் எடை கூடுறது அப்படின்ற ஒரு விஷயமும் தொடர்ந்துட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு என்னென்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் செஞ்சு ஒருத்தவங்க கொஞ்சமாவது அவங்களோட ஹார்மோன்ஸையோ அல்லது அவங்களோட வெயிட்டையோ கொஞ்சமாவது பேலன்ஸில் வைக்கலாமா?
கண்டிப்பாக தொடரும். நான் என் பேஷண்ட் எல்லாம் வெயிட் குறைச்சி, நான் வெயிட் குறைய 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 ரிசல்ட் வந்துடும். ஏன்னா எனக்கு என்னுடைய கணக்கு வந்து இப்போ அவங்க அந்த பொண்ணு 160 இருக்குதுன்னா அது 70 இருந்ததுன்னா அந்த 70 கிலோலேருந்து 60 கொண்டு வந்துடுவேன்.
ஓகே. ம். ஸோ ஹைட் அண்ட் வெயிட்டு ஒருத்தருடைய இதில் வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம்.
எல்லாத்துக்குமே எல்லா நோய்களுக்கும் அது இந்த குழந்தையின்மைக்கான இதில் கூட அது முக்கியமான விஷயம்.
ஓ, ஓகே.
என் பேஷண்ட்ஸ் எல்லாமே நான் இது வரைக்கும் இந்த அளவுக்கு வெயிட் குறைஞ்சதே இல்லைம்மா, இதாம்மா ஃபஸ்ட் டைம் குறைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க சந்தோஷமாக.
ம்.
அதுவும் 110, 107 அப்படி இருக்கிறவங்கெல்லாம் 90s 80s அப்படி வந்துட்டாங்க. வந்துட்டு ரிசல்ட் வந்துடும்.
ஓ, இதெல்லாம் மருந்து முறையில் குறைப்பாங்களா இல்லைன்னா உணவு பழக்கங்கள் மூலயமா?
அது மருந்து முறையும் குறைக்குது, உணவுலையும் குறையுது.
ஓகே.
உணவில் குறையுதுன்னா காலையில் எழுந்த உடனே வெறும் டீ சாப்பிட்டுடாமல் கொஞ்சம் தண்ணி, ஒரு கிளாஸ் நிறைய தண்ணி சாப்பிடணும், வெது வெதுப்பான தண்ணி.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க வீட்டோடு இருக்கிறவங்களா இருந்தால் பழைய இது சாப்பிட்லாம். அதில் சின்ன வெங்காயம் போட்டு பழைய இது சாப்பிட்டா பசி அடைக்கும்.
ஓ. ஆனால் இந்த பொதுவாக அந்த மருத்துவர்கள், இப்போ ஆங்கில மருத்துவர்கள் நிறைய பேர் பழையது எடுக்கும்பொழுது உங்களுடைய சுகர் வந்து ஸ்பைக் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்குமா?
ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நானும் நிறைய நிறைய வருஷமான சுகர் பேஷண்ட். நான் பழைய இது சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அதனால் பழைய இதில் அந்த சின்ன வெங்காயம் போட்டுட்டு புதினா அல்லது கொத்தமல்லி சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா பேலன்ஸ்டாக இருக்கும்.
ஓகே. ம். பேலன்ஸ்டா இருக்கணும்.
மத்தியானம் சாப்பிட்றதுக்குள்ளே அந்த நடுவில் 11:30 12க்கு அப்படியெல்லாம் அவ்வளோ பசியெல்லாம் ஜாஸ்தி எடுக்காது.
ஓகே.
அதை சாப்பிட்டுட்டு அதை வெயிட் குறையிறதுக்குன்னே படைக்கப்பட்ட சில பொருட்கள் இருக்குது. கொள்ளு, ஹார்ஸ் கிராம் பண்ணுவாங்க. அந்த கொள்ளு வேக வச்சு அதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, கொடுத்தவங்களுக்கு கொள்ளு, இளைச்சவங்களுக்கு எள்ளு.
இளைச்சவங்களுக்கு எள்ளு.
அந்த கொள்ளு கொஞ்சம் வறுத்து வேக வச்சு அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் வாங்கி பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ம். ம்.
தூள் வாங்கக்கூடாது.
ம்.
அந்த கட்டி பெருங்காயம் வாங்கி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதில் ஒரு சிட்டிகை போட்டு கொள்ளி கொடுக்கும், வயிறு அப்படியே ஃப்ளாட் ஆகிடும்.
ஓ!
ஃப்ளாட் ஆகிடும். குண்டாக இருக்கிற வயிறு கூட ஃப்ளாட் ஆகிடும்.
ஓகே.
அதே மாதிரி மதியம் சாப்பிட்றப்ப வாழைத்தண்டு பைத்தம்பருப்பு கூட்டு. காய்கறியிலே அதிகமாக நார் சத்து இருக்கிறது வாழைத்தண்டு.
வாழைத்தண்டு. வாழைத்தண்டு.
அது வந்து அந்த கூட்டு
ஆனா அதெல்லாம் டெய்லி சேர்த்துக்கலாமாம்மா?
டெய்லி வாரத்துக்கு 3 வாட்டி சேர்த்தா போதும். ஒரு நாள் வந்து ஃபுல்லாக பீன்ஸில் இருக்கிற நார் சத்து வேறு எதுலேயுமே இல்லை. அதுவும் பீன்ஸு அவரைக்காய் டெய்லி சாப்பிட்டோம்னா புற்றுநோயை தடுக்கும்.
ஓ!
எல்லா கட்டுரைக்கெலாம் வந்திருக்கு. அந்த பீன்ஸ் அவ்வளோ வச்சுக்கிட்டு ஒரு நாள் அவ்வளோ வாழைத்தண்டு பைத்தம்பருப்பு கூட்டு, ஒரு நாள் அவ்வளோ அவரைக்காய், ஒரு நாள் அவ்வளோ கேரட்டு, இதெல்லாமே நார் சத்து இருக்கிறது தான்.
ம்.
இப்போ இந்த ஏபிசி இதுன்னு குடிக்கிறாங்கல்ல, அது ரொம்ப தவறு.
ஜூஸு.
அந்த ஜூஸு ஏபின்னா ஏன்னா ஆப்பிள், மரத்துக்குள்ளே வருது ஆப்பிள், அதில் வந்து நமக்கு ஒன்றும் வராது. இந்த பீட்ரூட் கேரட்டு பூமிக்கு அடியில் வருது, எல்லா உரங்களையும் இழுத்துடும்.
பூமிக்கடியில இருக்கு.
ரசாயன கலவையான எல்லா உரங்களையும் இழுத்துடும். அதை பச்சையாக அப்படி குடிக்கவே கூடாது. நான் பல முறை சொல்லிட்டேன் அது.
ஓ!
ஆனால் நீங்கள் இப்போ யார் பேசினாலும் அதை நான் சொல்லிடுறேன்.
கரெக்ட். ம்.
அந்த பீட்ரூட்டும் கேரட்டும் சூப் பண்ணி தான் கொடுக்கணும், ஜூஸ் குடிக்கக்கூடாது.
ஓ! ஓகே.
இல்லை சமைச்சு சாப்பிடணும்.
வேக வைக்கணும் பேசிக்கலி. அத வந்துட்டு பச்சையா எடுக்கக்கூடாது.
மொத்தத்தில் எடுக்கவே கூடாது,
அது எது கூட சேர்த்து எடுத்தாலும் பச்சையா எடுக்கக்கூடாது.
கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அது மாதிரி எடுத்து கேரளாவில் ஒரு நடிகர், நம்ம மம்முட்டி அவங்க பையனோட நடிச்சிருக்காரு, துல்கர் சல்மானோட உஸ்தாத் ஹோட்டல்ன்ற படத்தில் நடிச்சிருக்கிறார் அவர்.
ம்.
அவர் வந்து ரொம்ப நாம் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு பச்சை கீரைகள் பச்சை காய்கறிகளெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டார்.
ஓகே.
அப்புறம் அவருக்கு குடல் கேன்சர். நடுவில் ஒரு டாக்டர் அங்கேருந்து எனக்கு தெரியும், கேரளாவில் சில டாக்டர்ஸை தெரியும், இன்னும் கொஞ்சம் இப்போ பரவாயில்ல அவருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் இதுவாயிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த அது அந்த அந்த உரங்கள் போட்ட காய்கறிகள் பச்சையாக சாப்பிட்டதுனாலே அந்த பையன் உயிர் போயிடுச்சு. அதனால் எந்த காய்கறியுமே பச்சையாக சாப்பிடவே கூடாது. நம்மளுக்கு வரிசையாக ஏபிசின்னு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்காக நம்ம அதை சாப்பிடணும். ஏ சாப்பிடலாம், பிசி வந்து நம்ம வேக வச்சு சாப்பிட்லாம், அல்லது சூப் பண்ணி சாப்பிட்லாம்.
ஓகே.
இல்லை கொஞ்சம் வேக வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி கூட அப்படியே குடிச்சிடலாம்.
ம்.
அவ்வளோதான், கொஞ்சம் வேலை இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
பச்சை காய்கறி பச்சை கீரைகள் சாப்பிடவே கூடாது.
இப்ப இந்த நோ ஆயில், நோ பாயில்ன்ற கான்செப்ட்ல எல்லாத்தையுமே பச்சையா குடுத்துட்டு இருக்காங்களே. எதெல்லாமா பச்சையா சாப்பிட உகந்தது?
பச்சையாக சாப்பிட உகந்தது காய்கறிகள் கிடையாது. மண்ணில் போட்டு அதில் வந்து போடுற உரங்கள் வந்து ஜாஸ்தி. அதுவும் நம்ம விவசாயிகள் நிறைய வளரணுன்றதுக்காக கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே போட்டுருவாங்க.
ம்.
இப்போ 5% போடணுன்னா இவங்க 15% போடுவாங்க.
ம்.
அதனால் நம்ம அதை நம்ம சொல்ல முடியாது. நான் சாப்பிட்ணுன்னா மரத்துலேருந்து நட்ஸு சாப்பிட்லாம், மேலே வருதில்ல மரத்துக்கு மேலே இருக்கிற மாம்பழங்கள் சாப்பிட்லாம்.
ம். ம். ஓகே.
நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் டெய்லி சாப்பிட்டா டாக்டரை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை.
ஆப்பிள் சாப்பிட்டா நோய்கள் தடுக்கும். தலைவலி எனக்கு தெரிஞ்சு தலைவலிக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா தலைவலி குறைஞ்சிடும்.
என்ன சொல்றீங்க? ஓ!
இதெல்லாம் நான் என் அனுபவத்திலேயே சொல்கிறேன். தலைவலி அதிகமாக இருக்குது, ஒரு ஆப்பிள் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு இருந்துச்சுன்னா அது தலைவலி குறைஞ்சிடும்.
ஓ!
அதுக்கு வந்து நான் காஃபி குடித்து நான் ஆஸ்பிரின் போட்டுக்கணும், அம்மா இல்லைன்னா நவால்ஜன் போட்டுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
கரெக்ட்.
ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா தலைவலி குறைஞ்சிடும். இது நான் பல வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். நெல்லிக்காய் தினமும் சாப்பிட்ணும். முகத்தில் சுருக்கங்கள் வராது, நோய் தடுப்பு சக்தி ஆற்றல் அதிகரிக்கும், புற்றுநோய் தடுக்கிற ஆற்றல் நெல்லிக்காய்க்கு இருக்குது.
ம்.
அதெல்லாம் மரத்தில் வர்றது தானே.
கரெக்ட்.
நான் சொல்கிறது பூமிக்கு அடியில் புதஞ்சிருக்குதுல்ல உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி இதுங்கள்லாம் வந்து அப்படி பச்சையாக சாப்பிட.
ம்.
இந்த வேர்க்கடலை கூட
உரம் எல்லாத்தையும் வாங்கிட்டு கீழ வளருது. பூமிக்கு கீழ அடியில வளர்றது எதுவுமே.
கீழே வளர்றதுக்கு நம்ம வந்து சாப்பிடாது, பச்சையாக சாப்பிட. இப்போ வேர்க்கடலை கூட நம்ம வாங்கி பச்சையாக சாப்பிடக்கூடாது.
ஓகே.
அதை வேக வச்சோம்னா நம்மளுக்கு ஒன்று அப்படி தானே சாப்பிட்றோம், வேக வைக்கிறோம் இல்லை வறுக்கிறோம்.
அவிச்சு. ம். ம்.
யார் பச்சையாக சாப்பிட்றாங்க? இப்போ தான் புதுசாக இவங்க கண்டுபிடிச்சாங்க. எந்த காய்கறியும் பச்சையாக சாப்பிடக்கூடாது. சாலட் கூட அந்த மாதிரி கொடு வைக்கக்கூடாது.
ம்.
நான் எங்கேயாவது போய் யாரும் வச்சாங்கன்னா கூட நான் சாப்பிடாம கம்முன்னு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு சமைச்சு வேணும்னு கேட்க முடியாதுல்ல.
கரெக்ட்.
அதனால் அதை அப்படியே விட்டுட்டு கம்முன்னு என்ன இருக்குதோ வெந்தது எதுன்னு இருக்கோ அதை சாப்பிட்டுட்டு வந்துடுவேன்.
ம்.
உண்மை அதுதான். எல்லாம் யார் வேணாலும் இதை சொல்லலாம்.
இப்ப ஆனா அது ஹெல்த்தி டயட்ன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த சாலடுக்குலாம் மாறுறது வந்துட்டு அறவே தவிர்க்க வேண்டிய ஒரு பழக்கம் அது.
அதுக்கப்புறம் இந்த பாஸ்தா அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்களே, ப்ரெட்டு பட்டர் ஜாம் இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்கலாம் வெஸ்டர்ன் சைடுலாம் இதெல்லாம் சாப்பிட்றாங்களேன்னு.
ம். ம்.
அதனால தான் அவங்களுக்கு கேன்சர் அதிகமாக வருது. நம்மளை விட ஜாஸ்தி கேன்சர் அவங்களுக்கு தான்.
எண்ணிக்கைகள்ல கரெக்ட். புரியுது.
காலையில் வந்தால் ப்ரெட்டு பட்டரு ஜாமு கேக்கு, இல்லை அந்த இது இப்போ புதுசாக வந்திருக்கு இல்லையா, ஏதோ இப்போ வாயில் நமக்கு பாஸ்டா அது ஏதோ ஏதோ சில பேருக்கெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து அந்த அந்த காலத்துலலாம் இட்லி தோசை ஹோட்டலில் சாப்பிட்டால நானும் அந்த இட்லி தோசை தான் சாப்பிட்றேன், எதுக்கு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்கன்னு சண்டை போடுவாங்க.
பேன் கேக்ஸ் அது இதுன்னு எல்லாம்.
இப்போ அந்த இட்லி தோசை நல்ல உணவாயிடுச்சு.
கரெக்ட்.
அதனால் அந்த வெளிநாட்டில் இந்த பழக்கங்கள் வந்து எல்லாமே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை பார்த்து அவங்க சேஞ்ச் ஆகிட்டோம். ஏன்னா நான் போயிட்டு வந்தேன் சில சில நாடுகள், அவங்களாம் என்னை தனியாக வந்து கேட்குறாங்க. கியூபாவிலேருந்து ஒரு மருத்துவர் கேட்குறாரு, நீங்கள் சொல்கிறது இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு நல்லா ஆகிடுமா, நாங்கள்லாம் இப்படி தானே ரெடிமேட் ஃபுட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு. அவருக்கு ரொம்ப நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவர் எனக்கு நான் உங்களுக்கு இமெயில் அனுப்புகிறேன், எனக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க அப்படின்னு. ஆச்சரியமாக பார்க்குறாங்க அவங்க அதை. இப்போ அதை வந்து நம்ம பக்கம் அவங்க தள்ளிட்டதெல்லாம் நாம் வெஸ்டர்ன் சைடுதெல்லாம் நாம் வந்து ரொம்ப ஃபேஷனாக இதுதான் நார்மல் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம்.
ம். ஃபேன்சி ஃபுட்ட நம்ம அத பழக்கமாக்கிக்கிறோம்.
அதுதான் தவறு. நல்ல உணவுகள்னால வரக்கூடிய விஷயங்களை தான் அதிகம், பழக்க வழக்கங்களில் வரக்கூடிய விஷயங்கள் குழந்தையின்மையில் இருந்து புற்றுநோய் வரைக்கும் வரும். இதுதான் உண்மை.
அம்மா, இப்ப பொதுவா வந்துட்டு இந்த ஃபெலோப்பியன் டியூப் அடைப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதனால வந்துட்டு சில பேர் கட் பண்ணி எடுக்கணும்னு சொல்றாங்க. சில பேருக்கு அதனால குழந்தை பொறக்காதுன்னு சொல்றாங்க. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன? எதனால இந்த ஃபெலோப்பியன் டியூப் அடைப்பு வருது? அண்ட் அதை வந்து அதை குணப்படுத்துறதுக்கு சித்த மருத்துவத்திலயோ இல்ல எந்த மீன்ஸுமே கிடையாது. வெறும் IVF treatment மட்டும் தான் இருக்காமா?
அப்படின்னு யார் சொன்னார் உங்களுக்கு? IVF வராத முன்னிலேருந்து நான் ஃபெலோபியன் டியூப் பிளாக் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். IVF இந்த எடுக்க முடியுமா?
முதல்ல இந்த டியூப் பிளாக் எடுக்க முடியுமாமா?
நவீன மருத்துவர்களுக்கே எடுத்துருக்கிறேன் நான்.
ஓ!
அது நான் இப்போ வெளிநாட்டிலலாம் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
இதையெல்லாம் தான் கொடுத்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். இது ஓவராக நான் சொல்கிறது மட்டும் இல்லை, இதுக்கு எவிடன்ஸோடு நான் எல்லாத்தையும் என்கிட்ட வரத்துக்கு முன்னே அவங்களுக்கு எப்படி பிளாக் ஆயிருந்தது, நான் ட்ரீட்மெண்ட் 1 இயர் பண்ண அப்புறம் அந்த பிளாக் எப்படி எடுத்தது, அதுக்கப்புறம் 6 months கழிச்சு அவங்க எப்படி கன்சீவ் ஆனாங்க, அப்படியே வருஷப்படி அந்த ஹிஸ்ட்ரியை அப்படி அப்படி அந்த பேரோட வயசோட வந்தப்போ என்கிட்ட இருந்த வெயிட் எவ்வளோ, பாசிட்டிவ் ஆகிறப்ப அவங்க எவ்வளோ வெயிட் இருந்தாங்க, எல்லாத்தையும் நான் அப்படியே ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்.
கரெக்ட். ம். ஓ! அந்த ஹிஸ்டரி மாதிரி கம்ப்ளீட்டா. இதுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன மேம் இதுல?
சில விஷயங்கள் என்னென்னா, கல்யாணமான புதுசில் குழந்தை வேணான்னு அபார்ஷன் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்போ DNC பண்ணுறப்போ அந்த சுரண்டி சுரண்டி கர்ப்பப்பையை சுரண்டி சுரண்டி செய்கிறப்போ அந்த முனைகள் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து அந்த புண்ணு ஆறுறதுக்காக மருந்து கொடுப்பாங்க.
ம்.
அந்த முனைகள் மூடிடும்.
ம்.
கர்ப்பப்பை இந்த பக்கம் இருக்கிற டியூபும் அந்த பக்கம் இருக்கிற டியூப் முனைகள் மூடிடும்.
ஓகே.
அப்புறம் தேவையற்ற சில அப்பெண்டிசைட்ஸ் அந்த மாதிரி சில அர்ஜென்ட்டு சர்ஜரி பண்ணுறாங்க, அப்பவும் மூடிடும்.
ம். ம். ஓகே.
அப்புறம் இந்த ஒபிசிட்டி இருக்குல்ல, இதில் வந்து இந்த கேக் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ், மெயினாக வந்து இந்த மைதா மாவு சம்மந்தமான எல்லா விதமான உணவுகளும் உடம்பு பருமன் கொடுக்குறப்ப அந்த மெல்லிய குழாய்களும் மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஆமா. பேஸ்ட்ரீஸு, கேக்கு. ம். ஸோ உடல் பருமன் கூடுறப்போ இது வந்துட்டு அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
எல்லாருக்குமே ஆகும்னு சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு இதுவும் ஒரு காரணம்.
ஓகே. ம்.
அதெல்லாம் நான் அந்த சில குழந்தைக்காக முன்ன டியூப் பிளாக் இருந்தவங்களுக்கு சர்ஜரி, மைக்ரோ சர்ஜரி பண்ணுவாங்க. அந்த சர்ஜரி பண்ணுறப்ப டியூபே டேமேஜ் ஆகிடும்.
ஓகே.
அந்த மாதிரி ஆனவங்களும் என்கிட்ட வந்திருக்காங்க. ஒரு டியூப் டேமேஜ் ஆகிட்டு ஒரு டியூப் மட்டும் பிளாக்கோடு இருந்தது. இப்போ அந்த ஒரு டியூப் பிளாக் இருந்ததில் நான் இப்போ குழந்தை கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
ஒரு டியூப்ல இருந்து கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்?
தாராளமாக இருக்குமா, நான் நிறைய பேருக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்கேன்.
அந்த மாதிரி சர்ஜரி பண்ணி எடுக்கிறது வந்துட்டு அட்வைசபிளா மேம் முதல்ல?
தேவையே இல்லையம்மா. எதுக்காக சர்ஜரினா அது ஹார்ட்டுக்கு போகிற வால்வா, அது உடனே சர்ஜரி பண்ணி அது வந்து வேறு ஜாயின் பண்ணுறதுக்கு அது ஒன்றும் உயிருக்கு ஆபத்தான விஷயம் இல்லை.
ஓகே.
குழந்தை பேருக்கு சம்மந்தமான விஷயம். எடை குறைக்கலாம், அயன் டெஃபிஷியன்சி இருக்குதா, கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்குதா, ஒபிசிட்டி இருக்குதா, இதெல்லாம் பார்த்து செய்யலாம்.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு அது முடியலைன்னா அப்போ அதை பற்றி யோசிக்கலாம். அதை செய்கிறத கூட எனக்கு சிங்கப்பூரில் ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்கன்னா, அந்த பெண்ணுடைய அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது, அவங்க அப்பாவுக்கு வந்து பிபியும் கொலஸ்ட்ராலும் இருக்குது, சுகரும் இருக்குது.
ம். ஓகே.
அதனால் உங்களுக்கு IVF பண்ணக்கூடாது, பண்ணால் உங்களுக்கு உடனே வந்துடும், டியூப் பிளாக் இருக்குது, அதனால் நாங்கள் IVF பண்ண மாட்டோம்னு சொல்லி அனுப்பினோம்.
ம். ஓ!
அவங்க இங்கே வந்து என்கிட்ட பாசிட்டிவ் ஆகிட்டு அதே ஹாஸ்பிட்டலில் போய் குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க. அந்த அவங்க சொன்னாங்க இல்லை பண்ணக்கூடாதுன்னு, அது நம்ம ஊரில் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது.
ம். கரெக்ட்.
அந்த பெண்ணுக்கே அதெல்லாம் இருந்தாலும் பண்ணுறாங்க.
ஓ!
சுகர் இருந்தால் பண்ணக்கூடாது, ஹிஸ்ட்ரியே எடுக்காமே பண்ணுறவங்க
கரெக்ட். குயிக்கா. இதுல வந்து அப்பா, அம்மாவோட ஹெரிடிட்டரி ஹிஸ்டரியும் வந்துட்டு பார்க்கணும் இல்லையா?
வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ரெண்டாவது, எத்தனை சிட்டிங் செய்ய முடியும், இத்தனை சிட்டிங்குக்குள்ளே தான் வருமா வராதா. இப்போ ஆஸ்திரேலியாவில் மெல்போர்ன் யூனிவர்சிட்டியில் 4 சிட்டிங்ஸ் to 6 சிட்டிங்ஸுக்கு அவங்க 28 to 30% சொல்லியிருக்காங்க.
ஓ!
கேன்சர் வர பர்சன்டேஜ் வந்து 45 சொல்லியிருக்காங்க.
அப்பா!
குழந்தை பிறக்கிறத விட ஜாஸ்தி. அந்த பொண்ணு பரம்பரையில் யாராவது கேன்சர் வந்த பேஷண்ட் இருந்தால் அது 70%.
இவ்வளோ விஷயங்கள் பார்க்கணும். ஏன்னா ஒரு பொண்ணு குழந்தையாக பிறந்து உயரமாக வளர்ந்து வயசுக்கு வந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டுடுச்சு.
ம்.
அப்போ அந்த பொண்ணுக்கு ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் இல்லைன்னு தானே அர்த்தம். இப்போ அதே ஹார்மோன்ஸை செயற்கையாக தயார் பண்ணி உடம்புல செலுத்தினா என்ன ஆகும்? பாடி சிஸ்டமே டிஸ்டர்ப் ஆகும். இதுதான் உண்மை.
இல்ல நிறைய ஸ்டெரைல் இன்ஜெக்ஷன் அது இது.
ஆமாம், அதே ஸ்டீராய்ட்ஸ் தானே, மொத்தமே ஹார்மோன்ஸ் தானம்மா.
ஸ்டெராய்ட்ஸ்.
அதனால் பாடி சிஸ்டமே டிஸ்டர்ப் ஆகிட்டு அவங்க பரம்பரையிலேயே சுகர் இல்லைனாலும், அவங்க பரம்பரையிலே கொலஸ்ட்ரால் இல்லைனாலும், அவங்க பரம்பரையிலேயே ஒபிசிட்டி இல்லைனாலும் அந்த பொண்ணுக்கு அதெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி வந்தவங்க நிறைய பேர் எங்களுக்கு குழந்தை கூட வேணாம், எங்களை பழைய மாதிரி ஆக்கிடுங்கன்னு சொன்னவங்க என்கிட்ட நிறைய பேர்.
ஓ!
என்ன செய்யறது, அந்த சொசைட்டியில் அந்த குழந்தை இல்லைன்னு சொல்கிறப்ப எத்த தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி ஏதோ ஒரு வாட்டி இப்போ உலகத்தில் ஒரு IVF பண்ணால் குழந்தை பிறக்கிறது உண்மையாக இருந்தால் எல்லாரும் ஒரு ஒரு IVF பண்ணி கையில் குழந்தை வச்சுக்க மாட்டாங்க?
கரெக்ட்.
ஏன் இத்தனை பேர் 4 IVF 5 IVF பண்ணிட்டு வராங்க?
கரெக்ட். அந்த ஃபெயிலியர் ரேட்ஸும் அதுக்கு ஈக்குவலா இருக்கு இல்லையா?
அது ஜாஸ்தி ஈக்குவலாக இல்லை, ஜாஸ்தியாக இருக்குது.
ஜாஸ்தியாவே இருக்கு.
ஏதாவது ஒன்று பாசிட்டிவ் ஆனால் கூட அது அவங்களுடைய சொந்த குழந்தையான்றதுலையும் சந்தேகம் இருக்குது.
கரெக்ட்.
நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே போனோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. பாவம் பேஷண்ட்ஸுக்கு ஒன்றும் தெரியறதில்ல.
ம்.
ஏதோ பணம் நம்ம ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு குழந்தை வந்துடும் தப்பாக நினச்சி உடம்பை கெடுத்துக்கிட்டு காசையும் வீணாக்கிக்கிட்டு உடம்பையும் கெடுத்துக்கிட்டு பல நோய்களோடு என்கிட்ட வராங்க. அதை நான் நிறைய ப்ரூஃபுகளோடு நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா
இப்போ ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் இருக்கவங்க பயப்படணுமா? இல்ல என்னம்மா முதல்ல பண்ணணும்? இதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் ஸ்டெப்.
ஃபெலோபியன் டியூப் பிளாக் இருக்கிறவங்க ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் மெயின்டைன் பண்ணணும்.
ஓகே.
அயன் டெஃபிஷியன்சி, ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கான்றதை பார்த்துக்கணும்.
Okay.
Calcium deficiency blood test பண்ணாலே போதும்.
ஓகே.
தரமான ஒரு எக்ஸ்ரே, லேப்ரோஸ்கோப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ஓ!
அவங்க லேப்ரோஸ்கோப் பண்ணாதான் டியூப் பிளாக்குன்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நானும் அவங்க யாருக்காவது லேப்ரோஸ்கோப்பி பரிந்துரை பண்ணலாம்னு நினச்சின்னு இருக்கிறேன்.
ம். ஆமா.
எனக்கு அந்த வாய்ப்பே வரல. நான் பல ஆயிரம் குழந்தைகளை பார்த்துட்டேன்.
ஓ!
அதனால் அந்த தரமான ஹிஸ்ட்ரோ செல்ஃபின்ஜோகிராம் அப்படின்வாங்க ஒரு எக்ஸ்ரே.
ஓகே. ஓகே.
அந்த எக்ஸ்ரே தரமானதாக இருக்கும். ஒரு 3,000 to 4,000 தான் எல்லாமே தெரிஞ்சு போயிடும். அதை பார்த்து நம்ம வச்சு பார்த்தோம்னா அந்த டியூப் பிளாக் எங்கே ஆயிருக்குன்றது கூட அந்த பேஷண்ட்டுக்கே காட்டலாம் நம்ம.
வெறும் எக்ஸ்ரேவே போதுமானது.
அது அவ்வளோதான். எக்ஸ்ரே, ஒரு ஸ்கேன், ஒரு பிளட் டெஸ்ட். அதுவும் பிளாக் இருக்குதுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போல்லாம் பொதுவாக ஸ்கேன் பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபெலோபியன் டியூப் பிளாக்குக்கு மருந்து கொடுக்குறேன்ல, அது கொடுக்குறதுனால எனக்கு தான் வேலை ஜாஸ்தி, எனக்கு தான் செலவு.
ம். ம். ம்.
அதை நான் முதல்ல கொடுத்துருவேன். அதனால் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் கிடையாது. ஒரு வேளை பிளாக் இல்லைன்னா டியூப்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகுது.
ஓகே. கரெக்ட்.
பிளாக் இருந்தால் அடைப்பு எடுக்கும். அதனால் அதை ஒரு 6 months கொடுத்துட்டு ஒரு 1 இயர் வரைக்கும் கொடுத்து பார்த்துட்டு அப்போ டவுட் வந்தால் தான் டியூப் டெஸ்ட் பண்ணுவேன். அதுக்குள்ளே அவங்க கன்சீவ் ஆகிடுவாங்க. ஓ, அந்த எக்ஸ்ரே செலவை கூட குறைச்சிடுறேன் நான்.
ஓ!
அதையும் அது கொஞ்சம் கஷ்டம் எடுக்கிறதுன்னு சொல்லி அதையும் எப்படி முன்ன கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருந்தேன் ரெகுலராக. இப்போ வந்து கொஞ்சம் ஸ்கேனில் பார்த்துட்டு யூட்ரஸ் எப்படி இருக்குது, ஓவரிஸ் எப்படி இருக்குது, ஃபெலோபியன் டியூப்ஸு அது ஸ்கேனில் வராது.
ம். ம்.
அவங்கள வெயிட்டு குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நாம் அந்த எக்ஸ்ரே பரிந்துரை பண்ணலாம்னு நான் நினைக்கிறதுக்குள்ளே அவங்க பாசிட்டிவ் ஆகிடும்.
ட்ரீட்மெண்ட். ஓகே.
பிளட்டில் வந்து சுகர் பார்க்கணும். ஏன்னா நான் கொஞ்சம் மருந்துகள், என் மருந்தில் நிறைய சர்க்கரை எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து சுகர் இல்லைன்னா தான் அந்த மருந்துகள் தரேன்.
ஓ!
சுகர் இருந்தால் அதுக்கு மாற்று மருந்துகள் இருக்குது.
ஓகே.
அதனால் கொலஸ்ட்ரால் இருக்குதா, அந்த கொலஸ்ட்ரால் கொஞ்சம் நெய் கலந்த மருந்தெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும்.
ஓ!
Health first, baby next.
ஸோ அதனால்
முதல்ல தான் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்றது முக்கியமான விஷயம்.
இது வந்து இந்த நான் இந்த ஃபெலோபியன் டியூப் அடைப்பு கம்ப்ளீட்டாக நீங்கி என்கிட்ட அந்த ஃபுல்லாக இருந்து வந்தவங்க, நான் ட்ரீட்மெண்ட் பண்ண அப்புறம் நீங்கினவங்க, அதுக்கப்புறம் கருத்தரிச்சவங்க, இப்படி இந்த பேப்பர்ஸ் தான் நான் வெளிநாட்டில் போய் நான் ப்ரெசென்ட் பண்ணிட்டு வந்தேன்.
ஓ.
அதுக்கு வந்து தான் நிறைய நாட்டு டாக்டர்ஸ் எல்லாம் என்னுடைய பேப்பர்ஸ்க்கு வந்து ஒரே டிமாண்ட் ஆயிடுச்சு. அதை நடத்தின அவர் டேரில் மேஸ்டர்னு ஒரு யூகேக்காரர், யூஎஸ்காரர். அவர் என்ன இந்த ஹிந்துஸ்தான் டாக்டர் என் பேர் ஹிந்துஸ்தானாங்க, ஹிந்துஸ்தான் டாக்டர் பேப்பருக்கு தான் ரொம்ப டிமாண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாமான்னு நீங்கள் எல்லாருக்கும் கொடுங்கன்னு சொன்னேன்.
ம். ஓ.
அதை அவங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க.
ஏன்னா இதுக்கு சர்ஜரி மெத்தடோ இல்லைன்னா அது ரொம்ப பெரிய பயப்படக்கூடிய விஷயமாவே கான்ஸ்டன்டா எல்லாரும் பார்த்துட்டு.
கத்தி பிளேடு கத்திரியோட வேலையே இல்லை. கொஞ்சம் மன உறுதி, கொஞ்சம் இந்த மாதிரி தான் சாப்பிடணும். இந்த வாழைத்தண்டெல்லாம் சொன்னேன் இல்லை, வெயிட் குறைக்கிறது இதெல்லாம் வேணும்.
ம்.
இந்த கொள்ளெல்லாம் சாப்பிட்றாங்கல்ல, இந்த ஃப்ளெக்ஸி இந்த சீட்ஸ் எல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் பவுடர் பண்ணி அவங்க கஞ்சி காசு சொல்லி ஒரு கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி குடிக்க சொல்லுவேன்.
ம். Flax seeds. ஓகே.
நான் அது ஒரு ஸ்லிப்பு ஒன்று கொடுத்துருவேன், இந்த மாதிரி கஞ்சி குடிக்க சொல்லி.
ஓ!
இதெல்லாமே வயிறு ஃபுல்லாகிடும் உங்களுக்கு. வேறு சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடமே இருக்காது. அவங்க நினச்சா கூட சாப்பிட முடியாது.
இதுவே போதுமானதா இருக்கும்.
அதே போதுமானதாக இருக்கும்.
ஓகே.
நிறைய நான் லேடி டாக்டர்ஸ் மட்டுமே நிறைய பேர் என்கிட்ட கருக்குழாய் அடைப்போட பாசிட்டிவாக இருக்காங்க.
ஓ!
இப்போவும் அனுப்புகிறாங்க அவங்க பேஷண்ட்ஸ் எனக்கு.
டாக்டர்ஸாவே. ஆல்ரெடி MBBS படிச்சு டாக்டர்ஸா ஆங்கில மருத்துவர்களா இருக்கவங்க.
பிஜி கைனகாலஜிஸ்ட்டு
என்னம்மா சொல்றீங்க?
இப்போவும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க.
ஓகே. ஸோ அது வந்துட்டு அது ஒரு பயப்படக்கூடிய விஷயம் கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஈஸியான ட்ரீட்மெண்ட்.
எல்லாரும் சொல்கிற மாதிரி சில பேர் வந்து சொல்கிறாங்க அதை எடுக்க முடியாதுன்னு. எதுக்காக சொல்கிறாங்கன்னு தெரியல.
ஆமா.
அவங்க வியாபாரத்துக்காக சொல்லலாம், இல்லை மற்ற டாக்டருங்கள் வாழறதுக்காக கூட இவங்க யாரையாவது சொல்லலாம், எனக்கு தெரியல. ஆனால் இது கண்டிப்பாக சித்த மருத்துவத்தில் அவ்வளவு சிறப்பான மருந்துகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமை வேணும், கொஞ்சம் டயட் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். அந்த டயட் எதுவும் நீங்கள் குட்டி கரணம் போட வேண்டியதோ இல்லை சர்க்கஸ் பண்ண வேண்டியதோ ஒன்றும் கிடையாது. நல்லா சாப்பிட்டுட்டு வாக்கிங் ரொம்ப முக்கியம். அதுக்காக ஸ்பீடாக ஓடணும்னு கிடையாது. ஒரு மணி நேரம் நடந்தால் போதும்.
நல்லா நடக்கணும்.
நடக்கிறப்போ கொஞ்சம் மசில்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக ரிலாக்ஸ் ஆகும். ஒரே அப்படி ஒரு ஃப்ரீயாக உட்காந்துருக்கக்கூடாது, நடக்கிறோம்.
ம்.
நல்லா டயட்டு, சித்தா மெடிசன்ஸு, வெயிட்டு குறைஞ்சிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம எக்ஸ்ரே எடுக்கலாம்னு நான் நினைக்கிறப்ப அவங்க கன்சீவ் ஆகிடுவாங்க. பெரும்பாலும் இப்போ 10 பேர் டியூப் பிளாக் வராங்கன்னா அதில் ஒருத்தருக்கு 2 பேருக்கு தான் நான் எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பேன். மற்ற 8 பேர் அப்படியே கன்சீவ் ஆகிடுவாங்க. அந்த எக்ஸ்ரே எடுத்து பார்த்தவங்க பேப்பர் தான் நான் எடுத்துக்கிட்டு போய் அந்த வெளிநாட்டில் போய் பேசி சப்மிட் பண்ணிட்டு வந்தேன்.
இப்போ வந்துட்டு இந்த பொதுவா வந்துட்டு நெறைய
அதை பார்த்துட்டு தான் நான் அந்த பண்ணப்போ யுனெஸ்கோவில் பண்ணேன்.
ம்.
அவங்க பார்த்துட்டு அவங்க வந்து ஜப்பான் டாக்டர் பார்த்தாரு. அவர் வந்து எனக்கு குப்பமோட்டோ யூனிவர்சிட்டி ஜப்பானுக்கு வர சொன்னார்.
ஓ!
போனேன். ஏன்னா மருந்துங்க இப்போ நான் போகிறதுன்றதை விட எனக்கு இந்த சித்த மருந்துகள் உலகத்துக்கெல்லாம் தெரியணும், இதில் இருக்கிற உண்மைகள் எல்லாத்துக்கும் சொல்லணும் நம்ம.
இந்த மருந்தே உங்கள எல்லா நாடுகளுக்கும் கூட்டிட்டு போகுது போல இருக்கு.
ஆமாம். அப்போ அவங்களே கூப்பிட்டாங்க ஜப்பானில் இருந்து. சரி போயிட்டு அவங்கக்கிட்ட இந்த ஃபெலோபியன் டியூப் பிளாக் எப்படி எடுக்கிறது, எப்படி எடுக்குது சித்த மருந்து, நான் என்னென்ன மருந்துகள் யூஸ் பண்ணேன்,
ஓகே. அண்ட் பொதுவா எவ்வளவு கால இடைவேளை எடுத்துக்குமா இது வந்துட்டு
அது அவங்க வர என்கிட்ட வர வயசை பொறுத்து.
ஓகே.
சீக்கிரம் வந்தாங்கன்னா கொஞ்சம் நிறைய, ஏதாவது ஒரு 20s 30ஸ்குள்ளே வந்தாங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு ரொம்ப டைம் எடுத்துக்காது, 1 இயர்க்குள்ளே ஆகிடும்.
Okay, okay.
ஒரு 35 40 அப்படி வந்தாங்கன்னா 1 to 2 years ஆகும்.
ஓகே.
ஆனால் ஹெல்த்தியாக இருப்பாங்க. அவங்களுக்கு பரம்பரையாக வர நோய்கள் கூட வராது.
ஓ!
எனக்கு நான் அப்போ கோயம்புத்தூரில் ஒருத்தருக்கு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னே பாசிட்டிவ் பண்ணேன். அப்போ என்னை விட பெரியவர் அவர், அந்த அம்மாவும் என்னை விட பெரியவர். அப்போ நான் பாசிட்டிவ் ஆகிட்டு, நான் பாசிட்டிவ் பண்ணிவிட்டு அனுப்பிட்ட அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறந்தது.
ம்.
அந்த குழந்தைக்கு பிறந்த உடனே அவர் எழுதுனார், அம்மா உங்களுக்கு பேத்தி பிறந்துட்டான்னு சொல்லி. அவங்களுக்கு நான் அம்மா.
ம்.
அப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு கல்யாணமாகி.
ஓ!
அம்மா நீங்கள் கொள்ளு பாட்டி ஆகிட்டீங்க.
<laughs> கரெக்ட்.
இதெல்லாம் ஒரு மரியாதை தான். நான் அவர் பாட்டின்னு என்னை சொல்கிறப்போ என் பசங்களுக்கே கல்யாணம் ஆகலை.
ஓ!
அப்போ நான் பாட்டி ஆகிட்டேன். அப்புறம் இப்போ கொள்ளு பாட்டி ஆகிட்டேன். கடவுள் அனுகிரகிச்சா எள்ளு பாட்டியும் ஆகலாம்.
<laughs> ஆனா நீங்க சொன்ன மாரி 40 வருடங்களுக்கு முன்னாடியே அதெல்லாம் நடந்தது இல்லையாம்மா?
அது மாதிரி. அந்த அம்மாவுக்கு அப்போ ஒரு டியூப் பிளாக்கு, அவர் கவுண்ட் லோ.
ஓ!
இன்றைக்கும் அவருக்கு சுகர் அப்போ இருந்தது. அதை சொல்ல வந்து தான் நான் இதை சொன்னேன். அந்த சுகர் குறைக்கிறதுக்காக நான் அவருக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுத்தேன். மாத்திரைகள், மருந்துகள், ரெகுலராக சாப்பிட வேண்டிய சித்தா மெடிசன்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்துட்டேன்.
ம்.
இன்னி வரைக்கும் அவர் ஒரு அலோபதி மாத்திரை கூட சாப்பிடல. அதே மாதிரி வாக்கிங் போயிட்டு அதே மாதிரி டயட் ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவர் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் சுகர் வந்துட்டு எல்லாம் பாக்கெட்டில் விசிட்டிங் கார்டு வச்சுட்டு நடந்துக்கின்னு இருக்காங்களாம். மயக்கம் போட்டு வந்துட்டா என்ன செய்யறதுன்னு. அதான் நீ மட்டும் எப்படி இப்படி கரெக்டாக இருக்கிறேன்னு அவங்க தம்பிங்களே கேட்குறாங்க.
ஆ.
ஃபோன் பண்ணு, அப்பப்போ ஃபோன் பண்ணுவார். அந்த பொண்ணு கல்யாணம் ஆகிறதுக்கு கூப்பிட்டுன்னு வந்தார். இப்போ என்ன கொள்ளு பாட்டி ஆக்கிட்டார். அது ஒரு மரியாதை தான்.
இப்ப நீங்க கண்டிப்பா.
ஒரு அம்மா, ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு அம்மா ஸ்தானம், அந்த குழந்தைக்கு ஒரு பாட்டி ஸ்தானம். இப்போ அந்த குழந்தைக்கு நாம் ஒரு கொள்ளு பாட்டி ஸ்தானம்.
கரெக்ட்.
பெண்கள்லேயே மிகப்பெரிய குறை ஃபெலோபியன் டியூப் பிளாக்கு.
ஓகே.
ரெண்டாவது குறை வந்து மென்சஸ் இர்ரெகுலராக வர்றது.
ம்.
மூணாவது
இப்போ நைட் ஷிஃப்ட்ல வொர்க் பண்றவங்க இப்போ சில பேரெல்லாம் வந்துட்டு இந்த எண்ணெய் வைக்கிறது, வெந்தயம் சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்றாங்கல்லம்மா. அந்த மாதிரி என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஒருத்தர் வந்து பண்ணும்பொழுது கொஞ்சமாவது பரவால்ல அப்படின்னு இருக்காங்க?
நைட்டில் வந்து கொஞ்சம் ரசாயன கலவை கலந்த உணவுகள் சாப்பிடாம இட்லி சாம்பார் சாப்பிட்டுக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு வேக வச்ச மாதிரியான உணவுகள்.
வேக வச்சு ஆவியில் இட்லி சாம்பார், இடியாப்பம், அந்த
ம். இந்த பொதுவா நைட்ல வந்துட்டு பாதாம் ஊற வச்சுட்டு காலையில உரிச்சு தான் சாப்பிடணும். வால்நட்ஸ் ஊற வைக்கணும், திராட்சை ஊற வைக்கணும் மாதிரிலாம். இப்போ சித்தா மெடிசன் எடுக்கிறப்போ இதெல்லாம் எடுக்கக்கூடாது, தவிர்க்க வேண்டியது, பத்திய உணவுகள் அப்படின்னு ஏதாவது இருக்காமா? பொதுவாகவே முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வயசு இருந்தது. அப்பதான் வந்துட்டு ஒரு பெண் வந்துட்டு வயசுக்கு வர்றதுலேருந்து எல்லாமே அந்த ஹார்மோனல் செக்ரேஷன்லேருந்து எல்லாமே கரெக்டான வயசுல நடந்துட்டு இருந்தது.
ஆமாம்,
ஆனால் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்கள்லாம் வந்துட்டு வயசுக்கு வராங்க அப்படின்னு கேட்குறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் தான்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம்.
பிஸ்கட்டு மாதிரி கொடுக்குறாங்கம்மா சிக்கன் அவங்களுக்கு.
ஓகே.